சூப்பரா மணக்க மணக்க நம்ம கடல் meen Virunthu ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் ஒரு வகையான மீன் போட்டு தான் நம்ம குழம்பு பண்ணியிருப்போம், கிரேவி பண்ணியிருப்போம். இன்னைக்கு பல வகையான மீன்கள்லாம் போட்டு எப்படி ஒரே கிரேவியா சூப்பரா செஞ்சு அசத்த போறோங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். கண்டிப்பா இது வரைக்கும் செய்யாதவங்க வாழ்க்கையில ஒரு வாட்டியாவது இதை செஞ்சு பார்க்கணும். அவ்வளோ சூப்பரா இருக்கு. நான் மாஸ்டர் செஃப்ல தான் இதை கத்துக்கிட்டேன், தலையும் போட்டு செய்யணும்னு. எப்படி இருக்கு பாருங்க, சாப்பிடணும்னு தோணுதில்ல. ஹோட்டல்ல போய் சாப்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்லயே கம்மியான செலவுல நம்ம சூப்பரா செஞ்சு சாப்பிடலாங்க. இதுல எதை சாப்பிட்றதுன்னு எனக்கு தெரியல. கனவா, ம் நண்டு, ம் வேற மாதிரி வேற மாதிரிங்க. சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
நம்ம வெப்சைட்டும் ஓப்பன் பண்ணியாச்சு. So cook with Sangeetha website மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப் மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாங்க.
Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சீ ஃபுட் விருந்து, அதாவது கடல் விருந்து தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக உங்களுக்கு செஞ்சு காமிக்கணும்னு நினச்சேன். இது வந்து என்னோட ஃபேவரட். எப்பயும் ஒரு வகையான மீன் போட்டு தான் நம்ம குழம்பு பண்ணியிருப்போம், கிரேவி பண்ணியிருப்போம். இன்னைக்கு பல வகையான மீன்கள்லாம் போட்டு எப்படி ஒரே கிரேவியாக சூப்பராக செஞ்சு அசத்த போகிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையோ subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டனில் மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் செய்ய போகிற ரெசிபியை நல்லா அப்படியே ஒரு சாதத்தோட இல்லை பரோட்டாவோட வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் செய்கிற ரெசிபியை இது சிங்கிள் ரெசிபி, ஒரே ஒரு கிரேவி போதும். இது கூட ஒரு ஹாட்டான ரைஸ், சூடு சூடு ரைஸ், இதை ரெண்டு மட்டுமே வச்சு நீங்கள் ஒரு கடை ஓப்பன் பண்ணுங்க, பயங்கர ஹிட் ஆகும். நிஜமாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரெசிபி பாருங்கள், அப்புறம் உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க. நான் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ இது வந்து மக்காசோளம், இது அதாவது தமிழில் சொல்கிறது, பட் இது வந்து ஸ்வீட் கார்ன் நான் எடுத்திருக்கேன். இதில் இனிப்பு இருக்கிறது இருக்குது, இல்லாததும் இருக்குது. நாட்டு சோளம் வந்து இனிப்பு இல்லாமல் இருக்கும். பட் இது வந்து ஸ்வீட் கார்ன் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இதுதான் வந்து இந்த ரெசிபிக்கு அவ்வளோ ஒரு ருசி கொடுக்கும். இது ப்ளஸ் பட்டர். இப்போ நான் முக்கியமான பொருள் மட்டும் அப்படியே காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து வஞ்சர மீன், அளவுலாம் நான் போடும்போது சொல்லிடுறேன். இது வந்து எறா, எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு வச்சுருக்கேன். இது நண்டு, இது ஸ்குவிட்டு, கனவா மீன், அப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் வச்சுருக்கேன். நான் அந்த அந்த டைமுக்கு வீடியோவில் எல்லாம் சொல்லிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கார்ன் வேக வச்சுக்கணும். நான் வந்து ரெண்டு கார்ன் எடுத்து வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதில் வந்து தண்ணி பிடிச்சிக்கலாம், நல்ல தண்ணி.
இதை ரொம்ப நேரம் வேக வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ இது வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ்க்கு இது வேகட்டும். ஸ்வீட் கார்னுங்கிறதுனால அது சீக்கிரமாக வெந்துடும். இப்போ சீ ஃபுட் விருந்து பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டாங்க. நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்கணும். இந்த மாதிரி பல விதமான மீன்களை போட்டு செய்கிறமே நல்லா இருக்குமா அப்படின்னு நினைக்காதீங்க. நிஜமாக சொல்கிறேன், தேவாமிர்தமாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து இதில் ஐம்பது கிராம் பட்டர் போட்டுக்கலாம். அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக இருக்கணும். அப்புறம் இதிலே கொஞ்சம் ஆயிலும் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். ஸோ ஆயில் பட்டர் எல்லாம் உங்கள் விருப்பம், தேவையான அளவு ஊற்றிக்கலாம். எண்ணெயும் பட்டரும் நல்லா காஞ்சிருச்சு. அடுத்தது பத்து பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சிடலாம். இப்போ இது கிளறி கொடுத்துடலாம். பூண்டு நல்லா செவந்துருச்சுங்க. இப்போ மீதி தேவையானது போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து கொர கொரன்னு பொடிச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். அப்படியே ஒரே ஒரு கலர் கலர்னா போதும், இல்லைன்னா தீஞ்சிடும். பெரிய வெங்காயம் நல்லா பெருசாக ரெண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். அடுப்பணல் மீடியமாக இருக்கணும். இப்போ வெங்காயத்தையும் நல்லா பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. பாருங்க, எறா வந்து நான் தலையோடு போட்டிருக்கேன். எல்லாம் க்ளீன் பண்ணி தான் எடுத்திருக்கிறேன். இங்கேருந்து அந்த அழுக்கெல்லாம் எல்லாம் எடுத்துட்டு அந்த ஒரு மாதிரி நூல் மாதிரி பிளாக்காக வரும்ல, அதெல்லாம் எடுத்தாச்சு. பட் இந்த தலையோடு செஞ்சாதான் இதுல இருந்து வர அந்த எசன்ஸ், அந்த டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். நான் மாஸ்டர் செஃப்ல தான் இதை கத்துக்கிட்டேன், தலையும் போட்டு செய்யணும்னு. தலையில பாத்தீங்கன்னா ஸ்டாக் எடுப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க ப்ரான்ல எந்த இது செஞ்சாலும் இந்த மாதிரி இந்த தலையை மட்டும் போட்டு அதோட கொஞ்சம் கார்லிக்கு, அப்புறம் வந்து கொஞ்சம் இஞ்சி, இன்னும் அப்புறம் கொஞ்சம் பூண்டு, வெங்காயம், இதெல்லாம் அப்படியே முழுசாவே போட்டுட்டு தண்ணி நிறைய ஊற்றி அதை சுண்ட வச்சு ஸ்டாக் எடுத்து அதை வந்து நீங்க ஒவ்வொரு ரெசிபி செய்யும் போது யூஸ் பண்ணி பாருங்களேன், அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஸோ மெயின் வந்து இன்னைக்கு வந்து டேஸ்ட்டுக்காக இந்த தலையும் போட்டு செய்ய போறோம். பாருங்க, கார்ன் கொதிச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு நாலு நிமிஷம் தான் இருக்கும். நான் இப்போ வந்து இதுல கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வந்து கல் உப்பு போடுறேன். வெங்காயம் பாருங்க, அப்படியே பச்சை மணம் போயிட்டு நல்லா பிங்காக வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதக்கிட்டாலே போதும். ரொம்ப அப்படியே கோல்டன் கலர் வரக்கூடாது. இதுக்கு வந்து வெங்காயம் அங்கங்கே தெரியணும். ஓகே, ஸோ இந்த அளவுக்கு வதக்கினா போதும். ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன், இதுவும் போட்டுடலாம். இதுவும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது பழமா மூணு தக்காளி பெருசாக எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். கல் உப்பு இப்போ ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கும். இப்போ இதை கிளறி கொடுத்துடலாம். தக்காளியும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. ஸ்வீட் கார்ன் டென் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அது அப்படியே ஜஸ்ட் ஒரு அந்த ஆவி பட்டாலே வெந்துடும். தண்ணி சூடாகி நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி கொதிச்சாலே போதும். இது அப்படியே இருக்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதுலேயே தேவையான மசாலா பொடி போட்டுக்கலாம். அடுப்பணல் இப்போ ஃபுல்லாக கம்மியாக இருக்கட்டும். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மூணு டீஸ்பூன் வெறும் மிளகா பொடி போட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகா பொடி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. அடுத்தது காஷ்மீர் மிளகா பொடி ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். நல்ல கலர் கொடுக்கும், காரம் கம்மியாக தான் இருக்கும். இந்த இடத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க, காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இதில் வெங்காயம் நிறைய போட்டிருக்கோம், தக்காளியும் நிறைய போட்டிருக்கோம், எறா நண்டுலாம் போடுறோம். எறா நண்டுலேருந்து லைட்டாக ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுற அளவு நம்ம காரம் புளிப்புலாம் போடணும். ஸோ ஏற்கனவே ஒரு வீடியோவில் மீன் வீடியோவில் சொல்கிறீங்க மிளகா பொடி அதிகம் அதிகம், நான் மீன் அதிகமாக போட்டிருந்தேங்க. அதுக்கு தகுந்த மாதிரி போட்டால் உங்கள் மிளகா பொடியோட காரத்தன்மை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ மல்லிப்பொடி மூணு டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகுத்தூளும் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. அடுத்தது முக்கியமான பொருள் கரம் மசாலா. ஸோ கரம் மசாலா வந்து நான் அரை டீஸ்பூன் போடுறேன். ஏன்னா கரம் மசாலா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அரை டீஸ்பூன் போட்டால் போதும். இது வந்து ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்காக, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் போட்ட மசாலா எல்லாமே என்னுடைய மசாலா. உங்களுக்கு வேணும்னா வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். ஏதோ நான் செய்யறதுனால மசாலா என்கிட்ட வாங்கணும் அதுக்காக உங்ககிட்ட சொல்ல, நிஜமா சொல்றேன், என் கரம் மசாலா வாங்குங்க ஒரு நூறு கிராம். உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் மணியே ரிட்டர்ன் பண்ணிடுறேன். இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நீங்க எங்கேயுமே டேஸ்ட் பார்த்துருக்க முடியாது. அவ்வளோ ஃபிளேவர்ஃபுல்லா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இதுல ஒரு பிஞ்ச் போட்டீங்கனாலே போதும், வேற லெவலா இருக்கும். நீங்க ரெஸ்டாரண்ட் ஹோட்டல் வச்சிருந்தா என் மசாலா வாங்கி ட்ரை பண்ணுங்களா, அப்புறம் உங்களுக்கே தெரியும் சேல் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. அடுப்பணல் ஃபுல்லா இப்ப கம்மியா தான் இருக்கும். பாருங்க, கம்மியான தீயிலே எல்லா மசாலாவும் நல்லா அப்படி பச்சை மணம் போற வரையிலும் வதக்கணும். இப்ப அடுப்பணல் மீடியமா வச்சுட்டு கொஞ்சமா தண்ணி ஊத்திக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, கிரேவி நல்லா அப்படியே தள தளன்னு கொதிச்சு எண்ணெய் கசிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கால் கிலோ வந்து வஞ்சர மீன் இப்படி கியூப்ஸாக கட் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ இதிலே போட்டுடலாம். இது வந்து உடையும், ஸோ அதனால பார்த்து போடணும். அதுக்கு தான் வந்து இப்படி கியூப்ஸாகவும் கட் பண்ணிக்கணும். நீங்கள் ஸ்லைஸாக போடக்கூடாது. மீனோட அளவெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கலாம். பட் அதுக்கு தகுந்த மசாலா போடணும். இப்போ வந்து இங்கே பாருங்க, லைட்டாக கிளறி கொடுத்துடலாம். இந்த மீன் ஒன்ஸ் வந்து வெந்துருச்சுன்னா கண்டிப்பாக உடையும். அதனால இந்த மீனை மட்டும் அப்படியே லைட்டாக வேக வச்சு நம்ம தனியாக எடுத்துக்கணும். இது எப்போ போடணுங்கிறத நான் சொல்கிறேன். ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இது அப்படியே நல்லா கொதிக்கட்டும். இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆஹா, சூப்பராக தக தகன்னு இருக்குது. இப்போது இந்த மீனை வந்து தனியாக அப்படியே எடுத்துருவோம். ஓகே, வெறும் மீன் மட்டும் எடுத்துடலாம். அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த மீனோட ஃப்ளேவரும் வந்து இந்த கிரேவியில் இறங்கியிருக்கணும். இது வந்து இப்போ முக்கால்வாசி தான் வெந்திருக்கும் மீன். இன்னும் கால்வாசி வந்து லாஸ்ட்டாக நம்ம போட்டு வேக வைக்கணும். பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதில்ல. இப்போ இந்த மீன் அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இப்போ இந்த கிரேவியில் தேவையானதெல்லாம் போட்டுடலாம். நான் சின்னதாக ஒரு ப்ரொக்கோலி எடுத்து அப்படியே சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதிலே போட்டுடலாம். ப்ரொக்கோலி போடுறது உங்கள் விருப்பம், இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. பட் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், ரொம்ப நல்லதும் கூட உடம்புக்கு. இப்போ இது வந்து ஒரே ஒரு கலர் கலரிக்கலாம்.
ப்ரொக்கோலி வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கேன். கொஞ்சமாக போட்டால் போதும். நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு கேரட் கூட போட்டுக்கலாம். அப்படியே ஸ்லைஸாக கட் பண்ணி ஜஸ்ட் இப்படி ஒரு கலர் கலர்னா போதும். இப்போ எறா போட்டுக்கலாங்க. ஸோ முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், எறா வந்து நான் தலையோட போகிறேன்னு சொல்லிட்டு. சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கலனா தலையை எடுத்துட்டு போட்டுக்கோங்க. எல்லாமே வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். அப்புறம் எறாவோட அளவு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு முந்நூறு கிராம் இருக்கும். அடுத்து ரெண்டு நண்டு எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இப்போ இதுவும் போட்டுக்கலாம். அடுத்து கனவா மீனும் ஒரு கைப்பிடி எடுத்து வச்சிருக்கேங்க, இதுவும் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு இரநூறு கிராம் இருக்கும். எல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போடணும், ரொம்ப சின்னதாக போடக்கூடாது. இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் கிளறி கொடுத்துடலாம். இது எல்லாம் சேர்ந்து அப்படியே ஒரு கொதி வரட்டும். கனவாலாம் பார்த்தீங்கன்னா இது அப்படியே சூடு ஆக ஆக, அதாவது வேக வேக அப்படியே சுருண்டு அப்படியே குடல் மாதிரி வந்துடும். ஓகே, ஸோ எல்லாமே கொஞ்சம் பெருசாக போடுங்க. அப்புறம் இது எல்லாமே வந்து சீக்கிரமாக வேகக்கூடிய பொருட்கள் தான், அதனால எல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஒரு கிளறு கிளறிக்கலாம், போதுங்க. இந்த டைமில் நம்ம வேக வச்ச ஸ்வீட் கார்ன் இதில் போட்டுடலாம். ஸோ ஸ்வீட் கார்ன் பார்த்திங்கன்னா அப்படி சூடாக இருக்கிற தண்ணியோட, அதாவது இந்த ஸ்டாக்கோட இதில் ஊற்றுறோம். இப்போ கிளறிக்கலாம். அடுப்பனாலும் மீடியமாகவே இருக்கட்டும். இப்போது இது எல்லாம் சேர்ந்து அப்படியே ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சுங்க. இந்த டைமில் நான் இரநூறு எம்எல் திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இதிலே ஊற்றிடலாம். தேங்காய் பால் நல்லா திக்காக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் பாலுக்கு பதிலாக நீங்கள் க்ரீம் கூட ஊற்றலாம். பட் தேங்காய் பால் தான் இதுக்கு ஒரு நல்ல ருசி கொடுக்கும். ஏன்னா அதில் ஒரு இனிப்பு டேஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் பாருங்கள், உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நல்லா கொதிக்குதுங்க. இனிமேல் வந்து நம்ம மசாலா போட்டு அதில் வதக்கி வச்சிருந்தோம் இல்லைங்களா மீன், அதை போட்டுடலாம். இப்போ அப்படியே ஒவ்வொரு பீஸாக உள்ளே எடுத்து போட்டுடலாம். இதுக்கு மேலேன்னா கண்டிப்பாக உடையும். ஸோ இது வந்து இந்த கிரேவியோடு சேர்ந்து நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்கள், இப்படி எடுத்து இப்படி நல்லா கலக்கி கொடுக்கணும். உள்ள இனிமேல் கரண்டி போடக்கூடாது. ஓகே, மீன் போட்டதுக்கப்புறம் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை அப்படியே கொதிக்க விட்டுறலாங்க. கொஞ்சம் சுண்டி சுண்டி அந்த கிரேவி நல்லா திக்காக வரணும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
Five minutes later.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக கம கமன்னு வாசனை. இப்போ லாஸ்ட்டாக இதில் ஃபைனல் டச்சப் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி அப்படியே ஒரு குலுக்கு. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. பட் எறா, ஸ்குவிட் இது எல்லாமே சீக்கிரமாக வெந்துடும். அதனால ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. தண்ணியோட அளவு உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்து அளவாக ஊற்றிக்கணும். ஸோ இப்போ லாஸ்ட்டாக இதில் பட்டர் ரெண்டு க்யூப்ஸ் போட்டுக்கலாம். இது மாதிரி லாஸ்ட்டாக போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை இது மேலே அப்படியே தூவி விட்டுறலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக மணக்க மணக்க நம்ம கடல் meen Virunthu ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தலாம்.
சூடு சூடான சாதத்தோடு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம் கடல் meen Virunthu. எப்படி இருக்கு பாருங்க. சாப்பிடணும்னு தோணுதில்ல. ஹோட்டலில் போய் சாப்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்லேயே கம்மியான செலவில் நம்ம சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டு தேவையான டிப்ஸும் கொடுத்துட்றேன். இப்படி கண்ணு முன்னாடி இருந்தால் எப்படிங்க சாப்பிடாம இருக்க முடியும்? அதை உங்களை பார்க்க வச்சுக்கிட்டு கண்டிப்பாக மஸ்ட் மஸ்ட் ட்ரை. நான் சாப்பிடாமலே சொல்லுவேன். ஒரு மீன் போட்டு வச்சாலே அவ்வளோ ருசி, அப்படியே வீடே மணக்கும். இவ்வளோ போட்டு வச்சா சொல்லுமா என்ன? இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். எதை பார்க்குறது, எல்லாத்தையும் சேர்த்து பார்த்துட வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு வந்து கிரேவி, அந்த கார்ன், அந்த பட்டரோட ஃப்ளேவர் வந்து நல்லா தெரியுது, வாசனை. டேஸ்ட் பார்த்துடலாம். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். கனவா கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ரப்பர் மாதிரி இல்லை. அதிகமாக வெந்துட்டால் அப்படியே ரொம்ப சூவியாக இருக்கும், ரப்பர் மாதிரி இருக்கும், பதமாக இருக்கும். அடுத்தது ப்ரான், பதமாக இருக்கும். Perfect cooking. இதில் எதை சாப்பிட்றதுன்னு எனக்கு தெரியல. ஓ my God, எனக்கு இதோட கார்ன் இருக்கும்போது ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்ருமா? ம் வா, அவ்வளோ சூப்பராக இருக்கும், சான்ஸே இல்லை. அப்புறம் நண்டு, நண்டில் அப்படியே நல்லா சதை இருக்குது, எடுத்து சாப்பிட்ருமா? ம் அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோட நம்ம ப்ரொக்கோலியை ம் வேற மாதிரி வேற மாதிரிங்க. இதுக்கு மெயினான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நான் போட்ட ஒவ்வொரு பொருட்களும் முக்கியம். எப்படி செஞ்சேனோ அப்படியே செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஈவன் உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். யாராவது க்ளீன் பண்ணும்போது நம்ம மண்டையோடு போகிறதுனால, அதாவது தலையோடு போகிறதுனால அந்த இடம்லாம் நல்லா எதெல்லாம் க்ளீன் பண்ணணுமோ அதை பண்ணிட்டு தான் போடணும். இல்லைன்னா அப்புறம் அதோட வேலையை காட்டிடும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். மற்றபடி இது கொஞ்சம் கிரேவி கிடைக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போடும்போது தான் உங்களுக்கு மசாலா வந்து இது எல்லாத்தோடையும் ஒட்டும். அப்புறம் நம்ம போட்ட மஞ்சள் மீன் பாருங்கள், அப்படியே அல்வா துண்டு மாதிரி இருக்குது, உடையவே இல்லை. நல்லா அப்படியே இப்படி கட்டியாக இருக்கும், உடையவே உடையாது. இதுவும் சேர்த்து சாப்பிட்ருவோம். ஸோ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்திட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்பயுமே நான் சொல்கிறதான், இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பார்க்கும்போது உங்களுக்கு டெம்ட் ஆச்சா இல்லையான்னு சொல்லுங்கள் கமெண்டில். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் இன்னும் நீங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே போய் ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, Baba. Love you all.
இன்றைக்கி நாங்கள் ஃபேமிலியாக எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய். வேறு மாதிரி வேறு மாதிரி. ம்.